அழகான புன்னகையால் ஆயிரம் இதயங்களை கவர முடியும். ஆகவே அனைவருக்குமே அழகான மற்றும் வெள்ளையான பற்கள் வேண்டுமென்ற ஆசை இருக்கும். ஆனால் அத்தகைய வெள்ளையான பற்களை பெறுவதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. அதிலும் பற்களை பொலிவோடு வைப்பதற்கு அனைவருமே ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று முறை பற்களை துலக்குவோம். இருப்பினும் எவ்வளவுதான் விலை கொடுத்து சந்தையில் கிடைக்கும் பற்பசைகளை பயன்படுத்தி உடனடி தீர்வை பெற்றுக்கொண்டாலும் காலப்போக்கில் அதன் பாதிப்புகளை பார்த்தால் ஏராளம். அதிகம் விற்பனையாகும் பிரசித்தி பெற்ற பற்பசைகளில் கூட மனிதருக்கு தீங்கு விளைவிக்கும் sodium fluoride, triclosan, sodium lauryl sulphate, hydrated silica ஆகிய ரசாயன பொருட்கள் அடங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. முதலில் சோடியம் புளோரைடை பற்றி பார்ப்போம். எங்களுக்கு சந்தையில் கிடைக்கும் பெரும்பாலான பற்பசைகளில் உள்ள சோடியம் புளோரைட்டின் செறிவு பற்பசையை உட்கொள்ளும் ஐந்து வயதுக்கு குறைவான குழந்தை இரண்டு தொடக்கம் நான்கு மணித்தியாலத்தில் இறக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதே சோடியம் புளோரைட் தான் எலி மருந்துகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அத்துடன் இரண்டாம் உலகப் போரின் போது கைதிகளை அமைதியாக வைத்திருக்கவும் அவர்களின் மனநிலையை மாற்றுவதற்காகவும் கைதிகள் பருகும் குடிநீரில் சிறிதளவு சோடியம் புளோரைட் கலக்கப்பட்டதாம். அடுத்து சோடியம் லோரல் சல்பேட். இவை சவர்க்காரம் மற்றும் பற்பசைகளில் நுரைப்பதற்காக சேர்க்கப்படும் ரசாயன கலவை. இவை சருமத்தின் மேற்படியை காலப்போக்கில் அரிக்குமா. முரசு கருதல் மற்றும் நுண்ணங்கி தொற்றுகளுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அடுத்து ரைக்ளோஷன். ரைக்ளோஷன் உண்மையில் ஒரு பாக்டீரியா எதிர்ப்பு மருந்தாகும். அத்துடன் ஒப்பீட்டு ரீதியில் குறிப்பிட்டு கூறக்கூடிய அளவுக்கு ஒரு நச்சு பதார்த்தம் அல்ல. ஆனாலும் காலப்போக்கில் இரசாயன பதார்த்தமானது உடலில் சேர்ந்து நரம்பு தளர்ச்சி, மூளை பாதிப்பு மட்டுமல்லாது இதய, சுவாச மற்றும் உணவு கால்வாய் தொகுதிகளையும் பாதிப்புக்குள்ளாக்குமா. மற்றது ஹைட்ரேட்டட் சிலிக்கா. ஹைட்ரேட்டட் சிலிக்காவானது மணல் மற்றும் பாறை படிமங்களில் இருந்து எடுக்கப்படுகின்றது. பற்பசையில் இதன் தொழிற்பாடு என்னவென்றால் பல்லின் மேற்படியை உராய்வின் மூலம் அகற்றுவதே ஆகும். இவ்வாறு அகற்றுவதால் பல் பளிச்சென வெண்மை தரும். ஆனால் காலப்போக்கில் பற்கள் தேய்வடைய செய்வதுடன் அதன் வலிமையையும் குறைக்கின்றன. மேலும் பல்லின் எனாமல் குறைய குறைய மீண்டும் பல்லின் வெண்மை குறையும். ஆகவே விளம்பரங்களை நம்பி ஏமாறாமல் ஆளும் வேலும் பல்லுக்குறுதி என முன்னோர்கள் சொல்லி வைத்த வழிகளை பின்பற்றினால் பக்க விளைவுகள் இருக்காது என்பது உறுதி. மேலும் வாழைப்பழத்தோலின் மூலம் பற்கள் வெண்மையை எவ்வாறு அதிகரிப்பது என்பது பற்றி அடுத்த காணொளிகளில் சொல்லவிருக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எதிர்வரும் காணொளிகளை கண்டு களிக்கலாம். நன்றி.